சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் இரண்டாம் பாவம் மற்றும் மூன்றாம் பாவம் ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பு. பிரதி மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நேரடி ஜூம் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் மற்றும் மதியம் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் மற்றும் மூன்றாம் அதிபதி அமர்ந்த பலன்கள்.
இரண்டாம் மற்றும் மூன்றாம் அதிபதி ஒன்று முதல் பனிரெண்டு பாவங்களிலும் அமர்ந்த பலன்கள்.
இரண்டாம் மற்றும் மூன்றாம் அதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அஸ்வினி முதல் ரேவதி வரை நின்ற பலன்கள்.
இரண்டாம் பாவம் மற்றும் மூன்றாம் பாவம் கர்ம பதிவு கிரகம் மற்றும் பாவம் ஏற்படுத்தும் பலன்கள்.
இரண்டாம் பாவம் மற்றும் மூன்றாம் பாவம் பார்வை ஏற்படுத்தும் பலன்கள்.
இரண்டாம் மற்றும் மூன்றாம் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம் ஏற்படுத்தும் பலன்கள்.
மேற்கண்ட தலைப்புகளுக்கு கீழ்க்கண்ட முறையில் பரிகாரங்கள் எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும்.
கர்மா பரிகாரம், ஆன்மீக பரிகாரம், தான தர்ம பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், டிஎன்ஏ பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம், தாந்திரீக பரிகாரம்.
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.